அகீதா என்ற இந்த பாடத்திற்கு பாட புத்தகமாக நாம் எடுத்திருப்பது முக்தசரு தஸ்ஹீலில் அகீதா அல் இஸ்லாமியா என்பது. முக்தசரு தஸ்ஹீலில் அகீதத்தில் இஸ்லாமியா. இந்த புக்கு எழுதியவர் வந்து அப்துல்லா இப்னு அப்துல் அசீஸ் அல் ஜப்ரீன். ஷேக் ஜப்ரீன் ஜப்ரீன் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜிப்ரீன் ஜப்ரீன் ரெண்டு மாதிரியும் சொல்லுவாங்க, ஜிப்ரீன் அல்லது ஜப்ரீன். இந்த ஷேக்கினுடைய மகன்தான் அப்துல்லா. இவர் ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஃபேமஸான ஸ்காலர், இவர் சமகாலத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர். இவர் தஸ்ஹீலுல் அகீதா அல் இஸ்லாமியா என்ற புக் எழுதினார். ஒரு சிலபஸாக மாணவர்களுக்கு டீச் பண்ணணும் என்பதனால் அந்த தஸ்ஹீலுல் அகீதா, தஸ்ஹீல் என்ற ஈஸியாக்குவது, இலகுவாக்குவது என்பது அர்த்தம். இஸ்லாமிய அகீதாவை இலகுபடுத்துதல் என்ற பெயரில் எழுதின புக், பெரிய புக் அது. அந்த புக்கை மாணவர்களுக்கு சிலபஸாக இருக்க வேண்டும் என்பதற்காக முக்தசரு தஸ்ஹீலுல் அகீதா, தஸ்ஹீலுல் அகீதாவின் சுருக்கம் என்று வெளியிட்டிருக்கிறார். இந்த புக் தான் இன்ஷா அல்லாஹ் நாம் அகீதா பாடத்திற்காக வேண்டி தெரிவு செய்திருக்கக்கூடிய புக். இன்ஷா அல்லாஹ் இந்த புக்கை ஃபுல்லாக படித்து முடிப்போமாக இருந்தால் இஸ்லாமிய அகீதா பற்றிய ஒரு நல்ல தெளிவு நமக்கு கிடைக்கும். அது சரியான முறையில் அந்த அகீதாவை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் தெளிவும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதில் முதலாவதாக சில முக்கியமான செய்திகளை பதிவு செய்கிறார். அகீதாக்குள் நுழைவதற்கு முன்னால் பொதுவாகவே இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஒரு வளம் என்னவென்றால் அது என்ன என்பதை தெளிவுபடுத்துவது. அகீதா என்றால் என்ன, ஃபிக்ஹ் என்றால் என்ன, தஃப்சீர் என்றால் என்ன என்பதை தெளிவுபடுத்துவார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் அகீதா என்றால் என்ன என்று பேசுகிறார்கள். அதில் அகீதா என்ற அரபு சொல், அகீதா என்ற அரபு சொல்லுக்கு சொல் வந்து அக்த் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. அக்த், அக்த் என்றால் கட்டுதல் என்பது அர்த்தமாகும், அல்லது உறுதிப்படுத்துதல். கட்டுதல், உறுதிப்படுத்துதல் என்ற அர்த்தங்கள் அதுக்கு இருக்கிறது. கட்டுதல், உறுதிப்படுத்துதல், நேர்த்தியாக செய்தல், சி ஒழுங்கான முறையில் செய்தல் என்ற அர்த்தங்கள் இந்த அக்குத் என்ற சொல்லுக்கு இருக்கிறது. உண்மையிலேயே இந்த அகீதா என்ற சொல் குர்ஆனில் ஹதீஸில் வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அகீதா என்பது இந்த பரவலாக நாம் பேசக்கூடிய ஒரு சொல். இந்த சொல் வந்து குர்ஆனில் அல்லது ஹதீஸில் வந்திருக்கிறதா என்று நீங்கள் தேடி பார்த்தால் குர்ஆனில் ஹதீஸிலிருந்து சொல் வராது. ஆனால் இதனுடைய ரூட் வேர்ட், வேர் சொல் வந்திருக்கு. அக்கத, சத்தியத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லக்வி ஃபி ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். அக்கத, உறுதியாக நீங்கள் சொல்லக்கூடிய சத்தியத்தை அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். கேர்லெஸ்ஸாக நீங்கள் சொல்லுகிற சத்தியத்தை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அங்கே அக்கத என்ற சொல் வந்துடு. அதே போல் சூரத்துல் மாயிதா ஆரம்பத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், உடன்படிக்கைகளை நிறைவேற்றுங்கள். அக்த் உகூத், உடன்படிக்கைகள். இப்போ இந்த வார்த்தைகள் குர்ஆனில் ஹதீஸில் வந்திருக்கு. அகீதா என்ற நேரடியான வார்த்தை குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரவில்லை. இப்போ அக்கத என்றால் கட்டினான், ஒப்பந்தம் செய்தான். இப்போ அகீதா என்ற சொல்லுக்கு கட்டுதல், ஒப்பந்தம் செய்தல், ஒழுங்காக செய்தல். அப்போ கட்டினால் உறுதியாகும், கட்டினால் உறுதியாகும். அப்போ உறுதியான ஒன்று என்பதை சொல்வதற்காக வேண்டித்தான் இந்த வார்த்தையை இஸ்லாமிய அறிஞர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அகீதா என்றால் உறுதியான ஒன்றை சொல்ல வரப்போகுது. எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாத உறுதியான ஒரு விஷயத்தை சொல்ல வருவதற்காக வேண்டித்தான் அரபு மொழியில் உள்ள இந்த வார்த்தையை இதற்கு தேர்வு செய்திருக்கிறார்கள்.